ஆர்ப்பாட்டம் ஏறக்குறைய நிறைவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இரண்டு பொருள்கள் குறித்து பேசப்படுகிறது. ஒன்று, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை முறையாக நடைமுறைப்படுத்து. இன்னொன்று, பட்டியல் சமூகங்களுக்கென்று கொடுக்கப்பட்ட நிலங்களை பல தீர்ப்புகள், நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கிறது, இரண்டையும் நிறைவேற்று என்பதுதான் இதனுடைய மையம். ஆனால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கடந்த ஐந்தாண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நூற்று நாற்பது பட்டியல் சமூக இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற செய்திகளை நான் வரிசைப்படுத்துவதா, சாதியானவே படுகொலைகளை வரிசைப்படுத்துவதா, தீண்டாமை வன்கொடுமைகள், கிராம சேரி மக்கள் தாக்கப்பட்ட செய்திகளை வரிசைப்படுத்துவதா? இத்தனை நடக்கிறது. ஆனால் இந்த அரசு மௌனம் காக்கிறது, மௌனம் கலைக்கவில்லை. அப்படியானால் இந்த அரசின் ஒப்புதலோடு இத்தனை கொடுமைகளும் நடக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசே, கொஞ்சம் சுத்தி வர பாருங்கள். நேபாளம், இலங்கை, மேற்கு வங்கம், இங்கெல்லாம் தெற்காசிய நாடுகளில் ஜென்ஸ் இசட் என்கிற இளைஞர் கழகங்கள் ஆட்சி கட்டிலிருந்து ஆட்சியாளர்களை தூக்கி எறிந்திருக்கிறார்கள். அப்படி ஒரு நிலைக்கு தமிழ்நாட்டை தள்ளி விடாதீர்கள். இங்கு இருக்கக்கூடிய பாதுகாப்புக்கு நிற்கிற காவல்துறை நண்பர்களுக்கு தெரியும், இந்த அரசு அதிகார வர்க்கம் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை அறிவார்கள், அதை நடைமுறைப்படுத்தும் விதிகளை அறிவார்கள். ஆனால் சட்டத்தின் ஆட்சியை காலிலே போட்டு மிதித்துவிட்டு சாதி அதிகார ஆட்சிக்கு வெஞ்சாமர வீசிக் கொண்டிருக்கிற இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகார வர்க்கத்துக்கு எதிராக இந்த காவல்துறை கடைநிலை ஊழியருடைய துப்பாக்கிகள் திரும்பாத வரை இந்த அக்கிரமங்களுக்கு முடிவு இல்லை. ஒரு சராசரி காவலர்களுக்குத்தான் ஒரு சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி என்னென்ன தவறுகள் செய்கிறார்கள், எத்தனை திருட்டுத்தனம் செய்கிறார்கள், சட்டத்தை எப்படி முடக்குகிறார்கள், முடமாக்குகிறார்கள் என்பது தெரியும்.
கோவில் நிலங்களை மீட்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தால் சேகர்பாபுவோடு போய் வெளியேற்றுகிறீர்கள், கைப்பற்றி நிலங்களை மீட்டுக் கொண்டு வருகிறீர்கள். நீர்நிலை ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தால் சென்னையில் அடையாறு கூவம் கரையோரங்களில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஏழை எளிய மக்களுடைய ஐம்பது ஆண்டு கால வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு அவரை ஒரு மூலையிலே தூக்கி எறிகிறீர்கள். அதே போல போதை ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் I S அதிகாரிகளை போட்டு கண்காணித்து பிடிக்கிறீர்கள், கஞ்சாவை பிடிக்கிறீர்கள். ஆனால் இரட்டை குவளை எங்கிருக்கிறது என்று ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கும் தெரியாதா? ஒரு காவலர்களுக்கும் தெரியாதா? ஒரு ஐ எஸ்க்கும் தெரியாதா? எனவே இந்த நாட்டில் பட்டியல் சமூக மக்கள் மீது நிகழ்த்தப்படுகிற வன்கொடுமைகளுக்கு என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரை மாவட்ட தலைநகரங்களில் தனியாக குடியுரிமை காவல் நிலையங்கள் இருந்தது. அது எமர்ஜென்சியிலே மாற்றப்பட்டு தொடர்புடைய அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அந்த அதிகாரம் மாற்றப்பட்டது. ஆனால் ஆயிரம் வேலைகளை வைத்துக் கொண்டிருக்கிற சட்டம் ஒழுங்கு காவல்துறை பட்டியல் சமூகத்தினுடைய பிரச்சனைகளை மயிரளவுக்கு கூட மதிப்பதில்லை, எடுப்பதில்லை, கேட்பதில்லை. எங்களுக்கு ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் இருக்கிறது, வரலாறுகள் இருக்கிறது. எனவே இந்த காவல்துறையை அவர்களிடமிருந்து இதை பறித்து ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் கிரைம் பிரான்ச் என்று ஒன்று இருக்கிறது, கலால் என்று ஒன்று இருக்கிறது, அனைத்து மகளிர் காவல் நிலையம் என்று ஒன்று இருக்கிறது. எனவே தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நிறைவேற்றுவதற்கென்று ஒரு காவல் நிலையத்தை ஒவ்வொரு தாலுகாவிலும் உருவாக்க வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் இந்த நிலையை உருவாக்குவதற்கு போராடுகிற நிலைமை உருவாகும். திமுகவுடைய சேலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் இருபது வயது மாணவன் கோவிலுக்குள் சென்றதுக்காக கேவலமாக திட்டினான்.
Dayanidhi Maran you to Dalit, எங்களை தலித்தாக பார்க்கிறீர்களா என்று கேட்கிறார். இப்படி திமுகவுடைய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சாதி வெறியர்களாக இருக்கிறார்கள். கே நேருவும் கே கே எஸ் ரெட்டிகளுடைய மாநாட்டிலே போய் நீ வந்து கோரிக்கை மனு கொடுக்கிற போது தமிழில் சொன்னால் எனக்கு என்ன தெரியும், ஆயிரம் பேரில் நீ ஒருவன் என்று நினைத்துக் கொண்டிருப்பேன், என்னிடம் தெலுங்கில் பேசி என்று ரெட்டிகளுடைய மாநாட்டிலே பகிரங்கமாக கே கே எஸ் எஸ் சொல்கிறார். ஆக நேருவும் நானும் இருக்கிற பொழுது நம்முடைய ஜனங்கள் தெலுங்கில் பேசி காரியம் சாதித்துக் கொள்ளுங்கள் என்று அமைச்சர்களை பேசுகிற அளவுக்கு தமிழ்நாட்டில் சாதி வெறியும் இனவெறியும் ஊட்டி வளர்க்கப்படுகிறது. இப்படிப்பட்டவர்களிடம் என்ன நியாயத்தை கேட்க முடியும்? எந்த நீதியை பெற முடியும்? இந்த அமைச்சர்கள் தான் என்று சொன்னால் மற்ற மற்ற அமைச்சர்களும் சாதி வெறியர்களாக இருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கடந்த அறுபது ஆண்டுகளில் ஒரு நடுத்தர வர்க்க, மேல் நடுத்தர வர்க்க பிற்படுத்தப்பட்ட சாமிகளில் சாதிகளில் இருந்து உருவாக்கப்பட்ட உயர் முதலாளிகளை உருவாக்கி இருக்கிறது. அந்த முதலாளிகள் ஜி ஸ்கொயர் நடத்துகிறார்கள், காசா கிராண்ட் நடத்துகிறார்கள். இப்படி பல்வேறு ரியல் எஸ்டேட் முதலாளிகளாக, கார்பரேட் முதலாளிகளாக, சாராய ஆலை முதலாளிகளாக, மணல் மாஃபியாக்களாக மாறிவிட்ட காரணத்தால் அதை பாதுகாத்துக் கொள்வதற்கு கடைக்கோடி ஏழை எளிய அடித்தட்டு உழைக்கும் மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை அடுத்து துவசம் செய்து கொடுமைப்படுத்துவதை கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். அவர்கள் சுகலோகத்திலே திளைக்கிறார்கள். காவல்துறையினர் சட்டத்தின்படி ஆட்சி செய்கிறீர்களா? திமுகவுக்கு கூலி வேலை செய்கிறீர்களா? தயாநிதி மாறனுடைய பணத்திலோ, கலாநிதி மாறனுடைய பணத்திலோ, அல்லது ஜெகத்தரட்சகனுடைய பணத்திலோ, ஏவா வேலுடைய பணத்திலோ நீங்கள் ஊதியம் வாங்கவில்லை. அரசியல் சட்டத்தின்படி தேர்வு செய்யப்பட்ட அரசு ஊழியர்கள் நீங்கள். அந்த அரசு ஊழியர்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்ன சொல்கிறதோ அந்த சட்டத்தின் கீழ் தான் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். திமுக காரன் சொல்கிறான் என்று சொன்னால் நாளை முதல் காவல்துறை அதிகாரிகள் அரசு சம்பளத்தை உதறிவிட்டு நீங்கள் அவர்களிடம் வேலைக்கு போய் சம்பளம் வாங்கிக் கொள்ளுங்கள். யாருடைய பணத்திலே ஊதியம் பெற்றுக்கொண்டு யாருக்கு சேவை செய்கிறீர்கள்?
ஒரு நிலத்தை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. நூத்தி தொண்ணூறு ஏக்கர் இத்தனை நாட்களுக்குள் எடுத்து கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கிறது. அந்த தீர்ப்பை பெற்றவனை இரண்டு கைகளையும் வெட்டுகிற போது நாங்கள் என்ன நினைப்போம்? ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஆவேசப்பட்ட இளைஞன் ரெண்டு போலீஸ்காரருடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்தாத காவல் அதிகாரிகளுடைய கையை வெட்டிவிட்டால் இந்த நாட்டில் என்ன நடக்கும்? சேரிகளில் என்ன நடக்கும்? ஆக நீங்கள் உங்களுடைய கைகளை பாதுகாத்துக் கொள்ளப் போகிறீர்களா? இல்லை பட்டியல் சமூக மக்கள் தங்களுடைய கைகளை வெட்டியவர்களை மீது நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்களா என்பதை மனசாட்சியோடு சுட்டிக்காட்ட கேட்டுப்படுகிறேன். இந்த நாட்டில் இந்த ஏழை எளிய மக்களுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் விதிகளை இந்த அதிகாரிகள் படிக்க வேண்டும். பாதி பேருக்கு தெரியாது, மீதி பேரு வேணும் என்று மிதிக்கிறார்கள். விழுகன் குழு எங்கே செயல்படுகிறது? விதிகள், வன்கொடுமை தடுப்பு சட்ட விதிகள், நோடல் ஆபீசர் ஒரு ஒரு மாவட்டத்திற்கு இரண்டு பேர் நியமிக்க வேண்டும் என்று இருக்கிறது. தமிழ்நாட்டில் சென்னை மாவட்டத்தில் எத்தனை நோடல் ஆபீசர் இருக்கிறான்? போட்டிருந்தா சேலை ஊர்ல உன் ஜாதி என்னன்னு கேட்பானா? புகார் கேட்க வருகிறவன்ட்ட, புகார் கொடுக்க வருகிறவனிடம் கொடுக்க வருகிறவனுடைய சாதியை ஏன் கேட்கிறாய்? உடைய மட்டி புத்தி, மந்த புத்தி, வெறி பிடிச்சி நீ பிற்படுத்தப்பட்ட கள்ளராகவோ மறவராகவோ முதலியாராகவோ வன்னியராகவோ பிறந்த அந்த திமிரு புகார் கொடுக்க வரவிட என்ன சாதி என்ன மயிறு கிட்ட கேட்கிற? இப்படி இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை காக்கிகளும் சாதி வெறி கொண்டு அலைகிறீர்கள். ஆர்டிஓ தீர்க்க வேண்டிய பிரச்சனையை, தாசில்தார் தீர்க்க வேண்டிய பிரச்சனையை, கலெக்டர் தீர்க்க வேண்டிய பிரச்சனையை, போலீஸ் அண்ட் கண்ட்ரோல் தீர்க்க வேண்டிய பிரச்சனை, சுற்றுச்சூழல் அதிகாரிகள் தீர்க்க வேண்டிய பிரச்சனையை கேட்டு நாங்கள் தெருவுக்கு வந்து போராடினால் காவல்துறையை அவன் அனுப்புகிறான். காவல்துறை தீர்த்து விடுமா? கள்ளங்காடு சிப்காட்டுக்கு எதிராக போராடினால் இது சரியா தவறா என்ன தீர்வு என்று அந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவன் பேச வேண்டும். நீ பீஸ்டாக்கு போட்டு தாசில்தார் மூலமாக ஒரு பரிந்துரையை கலெக்டருக்கு அனுப்பிவிட்டு உட்கார்ந்து இருக்கிறதா போலீஸ்காரன் வேலை. சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அடையும், எனவே இதை தீர்த்து வையுங்கள் என்று மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, ஆர்டிஓவுக்கு, அங்கிருக்கிற தாசில்தாருக்கு குறிப்பாடை அனுப்ப வேண்டியதுதான் டிஎஸ்பியோட வேலையை தவிர அவருடைய கோரிக்கைக்காக போராடுகிற மக்களை சிறைப்படுத்துவது, தடியடி நடத்துவது, காரிலே தூக்கி கொண்டு போய் நடுவீதியில நிறுத்துவது, பெண்களுடைய சாக்கெட்டை பிடிச்சு கிழிப்பது, இதெல்லாம் போலீஸ்காரங்க வேலையா? உங்களால தீர்க்க முடியுமா?
எத்தனை பிரச்சனைகளுக்கு சாலை வேண்டும், சுடுகாடு வேண்டும், சுடுகாட்டுக்கு ரோடு வேண்டும், பிணத்தை தடுக்கிறேன் என்று சொன்னால் ரோடு போடுகிற அதிகாரிக்கு பதில் சொல், அனுப்பு. இந்த ஊர்ல ரோடு இல்ல, சுடுகாட்டுக்கு பாதை இல்ல, அவர்கள் பிணத்தை இறக்கி வைத்திருக்கிறார்கள் என்று நீ சொல்லணும். அதை விட்டுவிட்டு நீயே வந்து எப்படி இறக்கி வச்சு அடிச்சு சிறைப்படுத்துவதற்கு போலீஸ்க்கு எவன் அதிகாரம் கொடுத்திருக்கிறார்? அப்படி சட்டத்துல இருக்கா? போலீஸ்கார அடிக்கலாம், போராடுறவனை கைது பண்ணலாம் என்ற அதிகாரம் இருக்கிறதா? எந்த நாட்டில் ஜனநாயக நாடு இது? இந்த நாட்டில் காவல்துறை வரம்பு மீறி செயல்பட முடியாது. அப்படி நினைத்தால் அதனுடைய விளைவுகள் கடுமையாக மாறும். கிழக்கு வங்காளம் போல, நேபாளம் போல, இலங்கையில் ராஜபக்சேக்கு எதிராக திரண்டது போல தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஒரு பெரும் படையோடு அனைத்து அலுவலகங்களையும் முற்றுகையிடுகிற நிலைமை ஏற்படும். அன்றைக்குத்தான் போலீசுக்கு மக்களுக்குமான போராட்டமே தவிர அதற்கு இடைப்பட்ட காலங்களில் இருக்கிற பிரச்சனையை போலீஸ்காரர் தீர்க்க முடியாது. எவன் அதிகாரியோ அவன்கிட்ட கொடு. அவன் அதிகாரி அமைச்சரை கேட்பான், சட்டமன்ற உறுப்பினரை கேட்பான், நாடாளுமன்ற உறுப்பினரை கேட்பான். அவர்கள் கூடி முடிவெடுத்து மக்களுக்கு பதில் சொல்ல அவகாசம் கொடு. எவனுக்குமே சொல்றதில்லை. நீங்க சட்டத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது, அதிகாரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது. ஐம்பது பேர், நூறு பேர், ஆயிரம் பேரை கைது செய்ய வேண்டி மத்தியானம் ஒரு சாம்பார் சாதம் போட்டு அனுப்ப வேண்டியது என்கிற இது என்ன ஆட்சி முறை? இது சர்வார் போலீஸ் ராஜ்யமா, சிவில் சொசைட்டியினுடைய ஜனநாயக ஆட்சிய என்பதை காவல்துறைக்கு நான் பாடம் எடுக்க கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இதே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை வதைப்படுத்தும் காவல்துறை என்று ஒரு தனி நூல் வெளியிட்டவன் நான். நீங்கள் இந்த காவல்துறை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை எங்கெங்கே சிதைக்கிறீர்கள்? முதல் தகவல் அறிக்கையில் இருந்து அவனை எஃப் I R போட்டதற்கு பிறகு எதிரிக்கு நீ உயர்நீதிமன்றம் சென்று டைரக்ஷன் வாங்கி கொண்டு வா என்று சொல்லிக் கொடுக்கிற வரை திருட்டு திருட்டு கூட்டமாக காவல்துறை எதிரிகளுடைய கையாளாக, சாதி வெறிகளுடைய கையாளாக இருப்பது எங்களுக்கு தெரியும். சிவகுமார் கேட்கிறார், நீங்க உயர்நீதிமன்றத்துக்கு ஜாமீன் வாங்க போயிருப்பான். உயர்நீதிமன்றத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் சட்டப்படி ஜாமீன் கிடையாது. ஹைகோர்ட் டைரக்ஷன் வாங்கி கொண்டு வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டிலோ பிசிஆர் கோர்ட்டிலோ நிறுத்தி அவன் நான் இனிமே தவறு செய்ய மாட்டேன் என்று பிசிஆர் கோர்ட் அல்லது ஜேஎம் கோர்ட் விரும்பினால் அவனை பிணையில் விடலாம் என்றுதான் விதி சொல்கிறே தவிர நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் பிணையில் விட மாட்டார்கள். ஆனால் இருக்கிற இந்த சட்ட நுட்பம் எல்லா டிஎஸ்பிக்கு தெரியும். எதிரிகிட்ட ஒரு ஐம்பதாயிரம் வாங்கிக்கிட்டு அவர்களை உயர்நீதிமன்ற டைரக்ஷன் அனுப்பி விடுவார்கள்.
தாழ்த்தப்பட்டவன் இருபது குடும்பம், அந்த முத்துராஜா ஊரில் இருபது குடும்பம் தான் பறையர்கள் இருக்கிறார்கள். நூற்றி ஐம்பது பேர் கள்ளர்கள், இருநூத்தி ஐம்பது பேர் முத்தரையர்கள். அங்கிருக்கிற அந்த இருபது குடும்பத்தை சேர்ந்தவன் திருப்பி அடிக்க முடியுமா? இப்படி பல இடங்களில் தாழ்த்தப்பட்டவன் பாதிக்கப்பட்டவன் புகார் கொடுக்க வந்தால் எல்லா காவல்துறை இன்ஸ்பெக்டர்களும் கவுண்டர் பெட்டிஷன் வாங்கி தாழ்த்தப்பட்டவன் கள்ளரை மறவரை தாக்க போனதாக ஒரு புகாரை எழுதி அதை கட்டை பஞ்சாயத்துக்கு உட்படுத்தி யாராவது ரெண்டு போக்கிரி தலித் இயக்கங்களை கொண்டு வந்து வைத்து பணமாக்கி பங்கு பிரித்து விடுவார்கள். இதெல்லாம் காவல்துறை நடத்தலையா? சட்டப்படி ஆட்சி நடத்துகிறீர்களா? இது இல்லை என்று சொன்னால் என் மீது வழக்கு போடுங்க. டிஜிபி அவர்களே, இங்க இருக்கிற அனைத்து உயர் அதிகாரி வர்க்கமே, அரங்க குணசேகரன் பேசுவது முற்றிலும் பொய், அவதூறு சாதிகளிடையே பிணக்கை ஏற்படுத்துகிறார் என்று என் மீது வழக்கு போடுங்கள். நீதிமன்றத்தில் சந்திக்க தயாராக இருக்கிறேன். நீதிமன்றம் தண்டிக்கட்டும், சிறைக்கு செல்லவும் தயாராக இருக்கிறேன். எனவே வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை முறையாக அமுல்படுத்தாவிட்டால் அதனுடைய விளைவுகள் இனிமேல் மிக மோசமாக மாறிவிடும் என்று சொல்லி தோழர்கள் உரையாற்ற வேண்டிய நேரத்தையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.